2 அடி காட்டுறதுக்கு தான் என்று கர்வத்தோடு சின்னஞ்சிறு குழந்தை இவன் அளந்தால் 2 அடி எவ்வளவு அழகு போறான், நீ 3 அடி அளந்து கொள்.
ஆ ஆ எவ்வளோ இருக்கு போகுது? அட 2 அடினா 3 அடியா அளந்துக்கோ.
ஆமா, தவளை தன் வாயால் கட்டது போல தானா வந்து மீன் வலையில மாட்டின மாதிரி அவனே சிக்கினான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
3 அடி அளந்து 3 அடி அதான் வாங்கிட்டு அந்த ஒரு அடியாக ஆகாயம் ஒரு அடியாக இந்த பூமி எல்லாம் சேர்ந்து ஒரு அடியாக 2 அடியாக அளந்து முடிஞ்ச.
ஆ ஏன் ஆ ஆ பூமியை ஒரு அடியா ஆகாயத்தை ஒரு அடியா அளந்துட்டீங்க.
ஆமா, இந்த உலகத்தை 2 அடியாக அளந்த.
ஆ ஆ அப்போ மூணாவது அடி,
மூன்றாவது அடி அளக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆ ஆ ஆ
அப்பொழுது மாவலி கூப்பிட்டு, சாமி நான் கேட்டது 2 அடி, நீங்கள் கொடுத்தது 3 அடி, 2 அடி முடிந்து விட்டது, இந்த மூன்றாவது அடி நான் எங்க அளப்பது அப்படின்னு மாவலி கேட்க, ஐயா வந்தது யார் என்று தெரியாமல் படிக்கு தவறு செய்து விட்டேன்.
ஆ ஆ சரி, எங்க அளக்கிறது? ஆ ஆ ஆ ஆ ஆ உண்டு.
தவறு செய்தவனுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. இந்த மூணாவது அடியை என் சிறை மீது வைத்து அளந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல, அந்த வார்த்தைக்கு மறு வார்த்தை இல்லாமல் படிக்கு என் கால் பாதத்தை எடுத்து அவன் சிறை மீது வைத்து பாதாள லோகத்தில் கொண்டு போய் சேர்த்தினேன்.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ஓஹோ. இது அஞ்சாவது.
அஞ்சாவது.
ஆறாவது.
ஆறாவது, இந்த உலகத்திலே ஜாதி பேதங்கள் எத்தனையோ இருக்கிறது.
ஆ ஆ ஆமா.
ஒவ்வொரு ஜாதிக்கு ஒவ்வொரு தெய்வம் இருக்குது.
ஆ ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும்.
ஏன் நம்முடைய மக்கள் எல்லாம், நம்முடைய இனத்தை சேர்ந்த நம்முடைய அருந்ததி மக்கள் எல்லாம் குல தெய்வம் யாரு?
ஆ ஆ ஆ பெருமாள் சாமி.
பெருமாள். நாம் காவல் தெய்வம் யாரு?
காவல் தெய்வம் மதுரை சாமி.
மதுரவீர் சாமி.
ஆ ஆ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்குங்க.
ஆனால் இந்த உலகத்தோர் இருக்குது.
ஆ ஆ
அதாவது இந்த உலக தெய்வம், அதாவது அடைபெற்ற உலக மக்கள் எல்லாம் எந்த ஒரு ஏற்ற தாழ்வு வேறுபாடு இல்லாமல் படிக்கு, போட்டி பொறாமை இல்லாமல் படிக்கு ஒரே தெய்வத்தை எடுத்து கும்பிடக்கூடிய தெய்வம், பொதுப்படையான ஒரு தெய்வம் யாரு?
ஆ ஆ ஆ ஆ பொதுப்படையா எது?
இந்த உலகத்தோர் கும்பிடக்கூடிய ஆதி பராசக்தி இன்னைக்கு சொல்லப்பட்ட இந்த மாரியம்மன் தான் உலகத்துக்கு பொதுவான ஒரு தெய்வம்.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ சரி.
சவதித்தி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் நான் பரசுராமனாக பிறந்து அந்த யுகத்திலே இந்த ஏகாலி பெண்ணானது காளியமாக பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
என் தாயார் ரேணுகபத்தினி மாரியம்மனாக என்னால் இருவரை நான் பிறக்க வைத்தேன் காளி மாரியை
அப்ப ஆறாவது யுகத்தை அவதாரம் தான் காளியாய் மாரியாய் பிறந்ததா?
அவதாரத்து. ஆமா ஆமா, முதல் யுகத்தில் முடிந்தது.
இந்த 6 அவதாரம் முதல் யுகம். சரி, ஏழாவது.
ஏழாவது இதோ ராமனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ
தென்னிலங்கை ஆண்டு வந்த 10 தலை 20 கரமடைத்த ராவணன் கும்பகரணை மடிப்பதற்காக நான் 4 பிள்ளைகளாக பிறந்து அந்த யுகத்தை முடித்தேன்.
ஆ எட்டாவது.
அண்ணனுக்கு, அதாவது கண்ணனுக்கு அண்ணனாக பலராமன் அவதாரம் 8.
ஆ அப்போ ஒன்பதாவது.
ஒன்பதாவது தான் இந்த கண்ணன் அவதாரம்.
இந்த அவதாரம் எதுக்கு? ஆ இந்த அவதாரம் எது எடுத்துங்க?
இந்த அவதாரம், இந்த அவதாரத்திலே தாயோட தான் பிறந்தேன்.
ஆ ஆ
கஞ்சன் கம்சராஜனை மடிப்பதற்காக யாரை?
ஆ ஆ
ஐயோ, அதாவது வடமதுரை ஆண்டு வரக்கூடிய என் தந்தையாரோ வசுதேவன், என் தாயாரோ தேவகி ரோகிணி.
சரி. ஆ
வசுதேவனுக்கும் தேவகி ரோகிணிக்கு பிறந்தே நான் சிறையிலே பூத்த சின்ன கண்ணனாக நான் சிறையிலே பூத்தவன்.
ஆ ஆ ஏன்?
நான் தாயோட தான் பிறந்த தாய் மாமன் இருவர்கள் கஞ்சன் கம்சராஜனை மடிப்பதற்காக பிறந்தது வடமதுரை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோ பெருசா?
நான் வாழ்ந்து வந்த இடம் ஆயர்பாடியிலே. ஆமா,
ஆயாபாடி
இவ்வளவு நேரம் சொல்லிட்டு ஆயா பாடின்ட்டு.
நீங்கள் தாங்க பிறந்தது அங்கே, நீங்கள் இப்போ வளர்ந்தது ஆயாபாடின்னீங்க.
ஆயா பாடி இல்லப்பா, ஆயர் பாடி.
ஆ ஓ, ஆயர்பாடி.
ஆயர் பாடியிலே நந்த கோனாருக்கும் யசோதை அம்மனுக்கு நான் வளர்ப்பு மகனாக பிறந்து 10 வயது ஆனனே தாயோட தான் பிறந்த கஞ்சன் கம்சனை மடித்து பாதாள சிறையில் இருக்கக்கூடிய என் தாய், அதாவது தாய் தந்தை மூவருக்கும் விடுதலை பெற்றுக் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, இப்போ இது 9வது அவதாரம். அப்போ 10வது அவதாரம் எடுக்கல. ஏ சாமி, 10வது அவதாரம் எடுக்கல.
10வது அவதாரம் கலியுகத்திலே கல்கி என்று சொல்லப்பட்ட அவதாரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த மீசை இல்லாதே மாயவனானவன் மீசை வைத்து கையிலே அதாவது வாளானது எடுத்து ஏந்து கொண்டு வெள்ளை குதிரை ஏறி நான் கிழக்கு திசை இருந்து மேற்கு திசை போக போக என் பின்பதாக இந்த உலகமானது அழிந்து கொண்டே வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த அவதாரம் எடுத்தா இன்னும் எடுக்கல.
எடுக்கல.
அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க சாமி. ஆஹா, ஏன்னா எங்கள் வாத்தியார் வைகாசி மாதம் வரை கூத்து நிறைய அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
அப்படி இருந்தாலும் உன்னுடைய சுயநலத்துக்காக அதை எடுக்கூடாதுங்கிறியா
அதெல்லாம் அப்புறம் அட்வான்ஸ் வாங்கி வாய் ஆடி கொடுக்கணும் இல்லைங்க.
மதவா?
ஆ
அப்படி நான் கண்ணனாக இருந்தாலும் இந்த கண்ணனுக்கு எத்தனை மனைவிமார்கள், அவருடைய பேர் என்ன வா சொல்கிறேன்.
சரி. ஆ எத்தனைங்க? ஆ சொல்லுங்க.
மாலை நல்லா தரித்ததோரே என்னுடைய மதவா பாபா ருக்மணி என்று சொல்வார். பத்தான பத்தடிலே 10 பேரு தாடறியே நானோ பத்தான பத்தடியே 10 பேரு தாடறிய தேவாதி தேவர் எல்லாம் மனமுடித்தே வைத்தாரே.
யார் யாருங்க?
மாதவா, பச்சள பந்தலிலே 10 பேர் தான் எறியே அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து எனக்கு திருமணம் ஆனது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு மனைவிமார்கள் எத்தனை பேர்?
எத்தனைங்க? ஆ எத்தனை பொண்டாட்டிங்க? ஒருவனுக்கு ஒருத்தர் தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி? ஆ
16,108 மனைவிமார்கள்.
ஆடியே மொண்டி ஆடுவாங்க.
நல்லா ஓடி போயிருமா?
இல்லைங்க, ஒரு ஆச்சரியம். எத்தனை எத்தனை? ஆ
16,108 மனைவிமார்கள்.
அடேங்க அப்பா, பரவாயில்ல, கோடீஸ்வரன் ஆயிடலாமே.
அதுல சிறந்தது பட்டஸ்தரிகள். எதுக்கு?
ஆ ஒரு ஏரி வேலை,
ஏன்னா எத்தனை பொம்பளைங்க தான் தடுத்தன்னு தானே பிடிக்கும்.
ஏரி வேலைக்கு குற்ற வேலைக்கு அனுப்புனா 300 300னா என்னாச்சு ஒவ்வொரு பொம்பளைக்கு?
ஓ, நீ அங்க வர்ற.
ஆ
16,108 பேர்.
ஆடியங்க அப்பா, நானெல்லாம் இருந்தால் உண்மையிலே பெரிய கோடீஸ்வரன் ஆயிரும்
அப்படின்னா இந்த ஊரே எழுது, இந்த உலகமே எழுதுன்னு நினைக்கலாம்.
கண்டிப்பா. ஆ ஆ அதில் தலை சிறந்தது.
16,000 மா தலைவரே, தலைவர் கூட்டமே என்ன அங்கிருந்து இங்க வந்து பேசிட்டு இருக்குது? ரோட்டு வேலைக்கு போலாங்கிற முடிவு பண்ணிட்டியா?
ஆ
இந்த 16,108 மனைவிமாரே தலை சிறந்தது என்னை பட்டஸ்தரிகள் 8 பேர்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ யார் யார்?
அந்த 8லே எனக்கு மிகவும் பிடித்தவர்கள் 2 பேர், பாமா ருக்மணி.
ஓ, சத்யபாமா ருக்குமணி.
ருக்மணி.
ஆஹா
இப்படி சத்தி பாமா ருக்மணி சொல்லப்பட்டு இணை 2 பேர் என்று அளவு கடந்த பாசம் பிரியம்.
ஆ ஆ அப்படியா? ஓ, அத்தனை பொண்டாட்டி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர் மேலதான் பிரியம்.
ஆமா, அளவு கடந்த
ஆ அதான் அதான்.
அளவு கடந்த பிரியமடா, அன்பு காதல் லவ்வோ லவ் தான்.
ஆ சரி சரி.
என் சின்ன பொண்டாட்டி மேல,
ஆ யார் மேல?
ருக்மணி மேல.
அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி. ஆ ஆ யாருக்கு?
உனக்கு எத்தனை மனைவி? உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஏன் சொல்றீங்க, ஒரே பொண்டாட்டி தான்.
என்னமா முக்காடு பெருமாயாட்டம் வந்து உட்காந்து சத்தம் போட்டுருக்கிற?
அதானே.
விஷ்ணு புராணங்க.
ஆ
ம் கதை, அதாவது கதை கண்ணுடையா கேட்கிற அப்படி.
கரெக்டு, நியாயமான கேள்வி, நியாயமான கேள்விதான். ஆமா.
அகத்தில 1008வது, நுகத்திலே 108வது அவதாரம், அதுல இது ஒரு அவதாரம்.
ஆஹா. ஓ, விஷ்ணு புராணத்தில்.
ஆமா.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் மதவா, உனக்கு மனைவிமார்கள்?
ஆ ஓய், எனக்கா ஒரே ஒரு பொண்டாட்டி.
ஒண்ணுதானே?
ஒன்று தான்.
ஒண்ணுக்கே இவ்வளவு ஊஞ்சல் ஆடுறையே.
ஏன் சொல்கிறீங்க?
ம்,
அந்த நாதேரி மட்டும் குட்டை வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்து காசை வந்து வச்சிட்றேன், நான் எடுத்து கோட்டை அடிச்சிடுறேன். அப்புறம் அடி அடித்தேன், அப்புறம் இப்படி பண்ணிவிட்டார்.
கொட்டை வேலை காசு தான் ஏறது இல்லையாம்மா, அப்புறம் எப்படி உனக்கு காசு கிடைக்கும்?
அதானே ஏறது இல்லையாம்மா, அந்த வேலையை ரத்து பண்ணிட்டாங்களாமே.
அதாங்க இப்போ. ஆமாம், இப்போ 2-3 மாதமாக அது இல்லாமல் போனதே உடம்பு இப்படி ஆயிடுச்சு.
ஆ உய்யா, காசு அந்த காசு இல்லை.
ஆமாங்க.
ம், சரி பரவாயில்லை.
ஆ ஆ
அதனாலே என் மனைவிமார்களை பாமா ருக்மணியை இப்போது சந்திக்க வேண்டும்.
ஆ சரி, இப்போ யார் வேணும்? ஆ,
வந்தாதானே.
அதனால் அவங்க மேலே இப்போ உங்களுக்கு பிரியம்.
அதனாலே என்னுடைய மனைவி தேடி போகலாம் என்கிற போது ஏதோ ஒரு சத்தம்.
சரி.
தாத்தா வயவா
அடே நாரதா,
போற்றினேன் மலத்தாத்தினேன்.
ஏ என் பேரப்பிள்ளையே, வாழ்க வாழ்க வாழ்க.
தாத்தா வணக்கம் செய்கிறேன். தங்கை பாதாரமே எந்த ஆதாரமே,
ஏங்கா கிளம்பிட்ட?
மல்லிகை முல்லை மாறி ரோஜா
பேரா நாரதா, வாழ்ந்திருப்பாயடா மகராசனாக.
தங்கள் பாதார விந்த மலர் ஆதாரமாய் பணிந்தே. தாயாரா தாத்தா, மகத்திலே 1008 அவதாரம், யுகத்திலே 108 அவதாரம், சரியாக 10 அவதாரம் எடுத்த பரந்தாமன் அல்லவா? வந்தன் உகந்த நமக்கோடி நாராயண வத்திருக்கெல்லாம் திருஷ்டிபரம் செய்யக்கூடிய ஆதி வைகுந்த வாசன் அல்லவா தாத்தா எம்பெருமாளே.
நாரதா,
ஏழனாகிய நாரதன் தங்களுடைய பாதாரங்களுக்கு மல்லிகையும் முல்லையும் மறிவு மறிக்கொழுந்து பாரிஜாதம் எடுத்துள்ளக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதார விந்தங்களை ஆதாரமாய் பணிகிறேன் தாத்தா.
ஹ ஹ ம்,
வணக்கம் வணக்கம்.
ஆஹா ஆஹா. அட எந்த திரு பாதமது வந்தன புரிந்தவனே வாழ்குவா நாரதா வாழ்குவா. அட பாதாரவிந்தமது அதரம பணிந்தபடி வாழ்கவா என் பேரனே வாழ்குவா.
சரியாகட்டும் தாத்தா.
அட எந்த திருப்பாதமது கண்ணே வந்தான புரிந்தவனே நீ என்று சோவாழ்ந்திருப்பாய். நாரதா, அன்றாடு என் பாதத்தை பணிவது உனக்கு வாழ்த்துவது கூறுவதும் இது தினந்தோறும் நடக்கூடிய வேலை.
ஆமா, உண்மைதான்.
ஆனால் இன்று தினத்திலே அன்று மலர்ந்த செந்தாமரை பூ போல் இருக்கக்கூடிய முகம் இன்று தினத்திலே உன்னுடைய முகத்தை பார்த்தால் ஆனந்த சந்தோஷத்தை மிதங்கி போல் தெரிகிறது.
என்ன அப்படியா?
என்றும் இல்லாமல் படிக்கு
இந்த சந்தோஷத்திற்கு என்ன தெரியுமா காரணம்?
என்னப்பா காரணம்?
யாருக்குமே கிடைக்காத அதிசய பொருள் ஒன்று என்னிடத்தில் இருக்கிறது தாத்தா.
என்னடா நாரதா, என்னடா நீயே ஒரு அதிசய பொருள்தான்.
ஆமா, ஆமா,
என்ன உலகத்துக்கே இந்த தேவாதி தேவருக்கு ஒரு செல்ல குழந்தை போல இல்லையா?
உண்மைதான். அப்படி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் நீ அதிசயமான ஒரு பொருள் இருக்குதுன்றாயே, எங்கடா காணா?
இந்த உலகத்திலே ஈரேழு 14 லோகத்திலே யாருக்குமே கிடைக்காத அதிசய பொருள் சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு மலர் ஒன்று கண்டு கொண்டிருக்கிறேன், கொண்டு வந்திருக்கிறேன்.
எங்கடா கை காட்டு, கை காட்டு. ஹா ஹா ஹா, என்னடா அநியாயமா இருக்கிறது?
மலரை கண்டு உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன் தாத்தா.
பிறந்த நாள் முதல் எத்தனை ஆண்டு காலம் சரி, எத்தனையோ அவதாரங்களை எடுத்தேன், நான் பார்க்காத மலரா புதுமையாக சொல்கிறாயாடா?
அப்படியா?
ஏடா மறைமுகமாய் வைத்திருந்தால் எனக்கு எப்படிடா தெரியும்?
சரி,
இதுதான் தாத்தா மலர், இதை பாருங்கள் என்று காட்டினால்தானே விளக்கம் புரியும்.
இதோ என் கையிலே இருக்கும் பொழுது அந்த நறு மனமானது வீசும் என்பதற்காகத்தான் அந்த மலரானது மனம் வீசால்படிக்கு இதோ மறைத்து வைத்திருக்கிறேன், பாருங்கள் இங்கே.
ம் ஆ ஆ ஆஹா, அடடடடடடா. ஆஹா ஆஹா ஆஹா. நாரதா, என்னடா ஒரு ஆச்சரியம்.
தாத்தா, இது என்ன மலர் தெரியுமா?
ஆ
இது எப்படியாப்பட்ட அதிசய மலர் தெரியுமா?
ம்
யாருக்குமே கிடைக்காத இந்த அதிசய மலர்.
ஆ ஆ, இதோட பெயர்தான் என்ன?
இதனுடைய பொருள் என்ன? இதோ இதோ இந்த மலரானது 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கின்ற பாரிஜாத மலரானது இதன் பெயர்.
ஆ ஆ,
நாராயண நாராயணா.
நாரதா, பாரிஜாத மலரா?
தாத்தா, பாரிஜாத மலர்
நான் பார்க்காத மலர் நீ கண்டு கொண்டிருக்கிறாய் இன்று தினத்திலே.
காண கிடைக்காத மலர், காண கிடைக்காத மலர்.
ம் ஓஹோ,
வருஷம் ஒரு முறை பூக்கிறது குறிஞ்சி மலர்.
புளிஞ்சி மலர் தேவலோகத்தில் கூடும்.
தினந்தோறும் பூக்கிறது மல்லிகை, ரோஜா, கனகாமரம், இப்படியாப்பட்ட நறு மலரெல்லாம் தினந்தோறும் பூக்கும்.
ஆ சரி.
ஆனால் 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய இந்த பாரிஜாத மலர் யாருக்குமே கிடைக்காத அதிசய மலர்.
ஆ ஆ, ஏ நாரதா, கொண்டாடா பார்க்கலாம்.
இந்த அதிசய மலரானது என்னிடத்தில் எனக்கு கிடைத்தது.
ஆ ஆ
இதை யாருக்கு கொடுக்கலாம்?
ஆ, ஆமா,
நானோ பேடி சன்னியாசி.
இந்த மலரை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்?
பிள்ளையா குட்டியா மனைவியா?
அதுதானே
எந்த ஆசை இல்லாத நீ ஆண்டி சன்னியாசி போட்டிருக்கிற.
அப்படி இருக்கும் பொழுது அதனால் நான் யோசனை செய்து பார்த்தேன். இந்த பாரிஜாத மலர் யாரிடத்தில் இருந்தால் பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக யோசனை செய்து பார்த்தேன். நினைவிலே நீங்கள் தான் வந்து நின்றீர்கள். தாத்தாவா எம்பெருமாள் மாயக்கண்ணனிடத்திலே மலர் கொடுத்தால் சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்த்து விடுவார் என்பதற்காக எனக்கு தெரியும் அல்லவா? அதனாலே
நாரதா, மலரை வைத்து இந்த மாயவனிடத்தில் கலகத்தை ஏற்படதான் முடிவு செய்து விட்டாய் போல் தெரிகிறது எனக்கு.
ஆஹா, பார்த்தீர்களா? நறுமலர் கிடைத்தது யாருக்கும் கிடைக்காத அதிசய மலர்.
அது உண்மைதான்.
ஏன் எங்க அப்பா கிட்ட போய் கொடுக்கலாம் இல்லையா?
ஆமா, உங்க அம்மாட்ட கூட கொடுக்கலாம்.
எங்க அம்மாட்ட கொடுக்கலாம் இல்லையா?
ஆமா.
ஏன் எல்லாத்துக்கும் மூத்தவர் கையிலங்கி நான் சிவபெருமான்ட்ட போய் கொடுக்கலாம் இல்லையா?
அட பெரிய வீட்டுக்காரரு.
அப்படியெல்லாம் அங்கெல்லாம் போகாம என் ஆசைக்கும் நேசத்திற்கும் பாசத்திற்கும் இடையே என் அருமை தாத்தா அல்லவா?
ஆமா, ஏனென்றால் நான் ஒரு சாட்டையாக, நீ ஒரு பம்பரமாக, நீ ஆடச் சொன்னால் நீ ஆடுகிறாய்.
எனக்கு ஒன்றுனா ஆமா ஆமா, அவன் இல்லாமல் அணுவும் அசையாது.
கண்டிப்பாக.
அதனாலே இந்த மலரானது பாரிஜாத மலர், அதிசய மலர், 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கின்ற இந்த மலரானது உங்களிடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
சரி.
இதோ வைத்துக் கொள்ளுங்கள்.
டேய்
சண்டாளா, ஏண்டா இவ்வளவு நேரம் இருந்துட்டு இங்க வந்து என்னடா ஆச்சுன்னு இப்ப மலர் கைக்கு
நண்பா நாரதா, நான் நினைத்தது போலவே என் மலரை வாங்கி உடனே உடனே வரல
கைக்கு என் கையில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு தும்மல் வரல. உங்க கைக்கு வந்தோன்னா அவனுக்கு தும்மல் வந்துருச்சு.
நண்பா.
சாமி, எங்க தும்மலும் இருமலும் விக்கலும் ஏப்பம் கொட்டாவி எல்லாம் வான்னா வராது வராதுன்னு நிற்காது,
ஆமா ஆமா ஆமா,
நிக்காதா?
அதுவும் வரணும்.
இல்லையா, அதுவா வரணும்.
இதெல்லாம் கிடைக்கணுமே.
ஏன் இவ்வளவு நேரம் அவன் கையில் இருக்கும்போது இந்த மலர் இருக்கும்போது வந்திருக்கலாமே.
அப்ப தும்மல் வராது.
கரெக்டா என்னுடைய கையில் கொடுக்கும் போது தொசுன்னு ஒரே ஒத்த தும்பு துங்குறேன்.
ஆ
அதனால எனக்கு பயமா இருக்கிறது.
என் தும்மல் உங்களுக்கு கிடைக்கணுமே.
என்னப்பா சொல்ற?
என்னடா வாய்.
எங்க ஊரில் நான் தான் குருவா தும்மல் பூசேரி.
தும்மல் பூசாரி எப்படி உன் தும்மல்?
ஆ தினமும் நான் தூங்கும்போது பாரு, இது மாதிரி படுத்து தூங்கும்போது என் தும்பலுக்காக எதிர்பார்த்துட்டு வந்து நிற்பாங்க.
சரி, உங்க ஊருக்காரங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க,
சரி
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்ல ஒரு சமாசாரம் நடந்துருக்குது.
எப்படா இவன் எந்திரிச்சு தும்புவான், நம்ம நினைச்சது நடக்குமா நடக்காதா? ஆனா அங்கங்க ஏன் போற?
ஆ ஒரு நாள் எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட பணம் 35,000 வாங்கிக்கிட்டு சந்தையில் போய் மாடு பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புனாரு.
உங்க வீட்டுல உங்க தாத்தா வாங்கிட்டு
விடியகாலம் 6 மணி இருக்கும்.
சரி,
6 மணி இருக்கும்,
மாடு பிடிக்கிறதா வீட்டை விட்டு வெளியே வாசப்படியில் கால் எடுத்து வச்சார்.
கால் எடுத்து வச்சார்.
அப்போ இதே மாதிரி தான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
ஒத்த தும்மு.
ஒத்த தும்முலு.
ஆமாங்க, நல்லா கேட்டுங்க.
சரி.
ஒரே ஒரு தும்மு தும்முன பாரு, 15 வருஷம் ஆகுது, இன்னும் எங்கள் தாத்தாவை காணோம்.
தும்முன. என்னாச்சு தாத்தா மாடு பிடிக்க போனவரு?
இன்னும் மாடு சிக்கலன்னு நினைக்கிறேன்.
மாடு மயிர்ல சிக்கும்.
ஏன்?
ஏப்பா
ஏன்னா உன் தும்மலுக்கு பயந்துட்டு உன் தாத்தா கொல்லிமலையில போய் டீ கடை வச்சு பழகிறாரு.
அவ்வா பார்த்துக்காத, சொந்த வீட்லயே எப்படின்னா
அப்போ அங்கே போய் தும்மணும். என்னமோ இவத்த தும்மி இருக்கிறேன்.
நண்பா, ஒரு தும்மலுக்கே உன் தாத்தா 15 ஆண்டு காலமாக உன்னுடைய அரண்மனைக்கு
நீங்க அங்க போய் டீ கடையில் இருக்கிறீங்களா?
கொல்லிமலைக்கு போயிருக்கிற
வரல, கொல்லிமலைக்கு போய் பொழைச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமா சரி,
ஆனா இங்க தும்மி இருக்கிற என்ன
கை நீட்டி வாங்கிட்டீங்க.
நீங்க அங்க போய் டீ கடையில் இருக்கிறீங்களா?
ஆச்சு ஏதாச்சு? சரி விடு.
தாத்தா தாத்தா அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன். ஆவதும் உங்களாலே அழிவதும் உங்களாலே.
ஆமா சரி விடு.
அப்படி இருக்கும்போது நீங்க நினைச்சா என்ன தாத்தா அவனுக்கு போய் பயந்துக்கிறீங்க நீங்க? ஆனால் ஒரு விஷயம் அல்லவா?
நாரதா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும்.
ம் சரி.
எனக்கு எத்தனையோ தேவிமார்கள், பட்ட ஸ்திரீகள் 8 பேர்.
ஏ
அந்த 8 பேர்ல சிறந்தது 2 பேர்.
ஓஹோ.
பாமா ருக்மணி.
ஆ முதல் மூத்தவன் யாரு?
இந்த மூத்தவன் வந்து பாமா.
மூத்த பாட்டி. மூத்த பாட்டி பாமா.
ஆமா, அதனால இந்த மலர் ஏனென்றால் முதல் முதலாக என்னுடைய வாழ்க்கை துணையா வந்தவள்.
சரி. முத முத பெற்ற கட்டின பொண்டாட்டி பாமா பாட்டி தான்.
ஆமா,
பெரிய பாட்டி
சத்தியபாமா.
பெரிய பொண்டாட்டி.
சத்திய பாமா. சரி.
ஆமா, இந்த சத்திய பாமாவுக்கு இதை கொண்டு போய் கொடுக்கலாம் என்று என் மனதில் ஒரு எண்ணங்கள் ஆசை.
நாராயண நாராயணா.
ஏங்க அவ்வளவு பிரச்சனை
ஏண்டா?
என்ன தாத்தா
எதுக்கு? லீவு போடாம குட்ட வேலை யாரு போறாங்களோ அந்த பாட்டிக்கிட்ட கொடுத்துருக்கு.
இது நல்லா இருக்குது, அருமையா இருக்குது.
ஏய் கம்முன்னு இருடா. குட்ட வேலை குட்ட வேலை, ரோட்டு வேலை காசு வருது இல்லையா விடுறா.
தம்பி கொஞ்சம் பொறுமையா இருப்பா, என் பிரச்சனையை முடிச்சுக்கிறேன், அப்புறம் உன் பிரச்சனையை வச்சுக்கோ.
சரி சரி முடி.
யாரு ஏதாவது உங்களுக்கு நான் புத்தி சொல்ல வேண்டியதில்லை தாத்தா.
ம் ஆமா, என்ன இருந்தால்டா.
இதா மொத மொத கட்டுனீங்க யாரு? பாமா, சத்திய பாமா.
பாமா ருக்மானும. ம்
அந்த சத்திய பாமா பாட்டியை கட்டி வருஷம் எத்தனை ஆகுது?
ஏங்க ஒரு 3.75 3.75 எத்தனை?
ஓய்,
அட சண்டாளா,
எதுக்குடா இத்தனை கணக்கு என்கிட்ட, இந்த கணக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற?
இல்லை என்ன நாளைக்கு கணக்கு பரீட்சையாக தான் கேட்குறேன்.
ஓ, உனக்கு சந்தேகம்.
3.75 3.75 எத்தனை?
3.75 3.75 7.5.
ஆ உங்களுக்கு ஆரம்பிக்குது.
ம்
சரி போடா மகராசனா இருக்கு.
ஏ நாரதா, எனக்கு என்னமோ தும்முனதும் சரியில்லை, அவன் சொல்லக்கூடிய வார்த்தையும் புரியல, அதனால இந்த மலரே வேண்டாம் என்று நினைக்கிறேனா.
தாத்தா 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 தாத்தா, மலர் வேண்டாமா?
ம்
உங்க கைக்கு வந்த உடனே என்ன பொருத்தமா இருக்கு தெரியுமா?
பொருத்தம் இருக்கிறது வாசனை என் மூக்கை தொலைக்குதுடா.
அப்படியாப்பட்ட பாரிஜாத மலர், அப்படியாப்பட்ட மனம், காந்தரோக மனம் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மாதிரிய மனம் இது.
ம் ஆமா,
அதனாலே இந்த பார்ப்பவரை அப்படியே சுண்டி இழுக்கும்.
கவரக்கூடிய. ம்
அப்படியாப்பட்ட இந்த பாரிஜாத மலரை போயும் போய் வயசான பாட்டி கிளவி ஆயிருச்சு.
ஆ போடு எல்லாருக்கும். அட எல்லாருக்கும் மூத்தவ
ஆமா, கிளவி ஆயிருச்சு.
மாமா.
அந்த பாட்டிக்கு போய் வச்சா ஏதாவது புரோசனம் உண்டா?
ஆ அதனால ம் ஆ அட கடைசி பொண்டாட்டி.
என் கடைசி பாட்டி ருக்குமணி பாட்டி, அப்படியே வயசு புள்ள. அவன் தலை தலைன்னு தக்காளி பழம் மாட்டான், மேல வெள்ளரி பிஞ்சாட்டம் அப்படியே அப்படியே பார்த்துட்டா எங்க பாட்டிக்கு அப்படியே தலையில வச்சு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும்.
சரி. ஆ ஆ ஆ ஏண்டா நாரதா, நாங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு இவ்வளவு ஆசையா?
ஏன்னா எங்க பெரிய பாட்டியை விட எங்க சின்ன பாட்டி எனக்கு பாலு பாலுன்னு பார்த்துச்சா, சோறு சோறுன்னு பார்த்துச்சா.
பரவாயில்லையே. ம் அதானே. ஆ இருடா, எனக்கு சந்தேகம் சந்தேகம் தான். இவங்களை எல்லாம் கேட்டு வரேன்.
ஓய்
போய் போய் யாராவது பாட்டி இதுல போய் வைப்பாங்களா?
ஏங்க பாட்டி இது, பாட்டி இதுல வைக்க போகல, பாட்டி கொண்டையில வைக்க போறேன்.
பாட்டி இதுல போய் வைப்பாங்களா? அதான் கொண்டையில வைப்பாங்களா? ஒரு வயசு புள்ள கொண்டையா இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்கும்.
ஓ, அதனால பெரிய பொண்டாட்டி வயசாயிடுச்சு, சின்ன பொண்டாட்டி ஒரு வாலி வயசு.
ஆமா ஆமாங்க,
அதனால என்னவா இருந்தாலும் நாரதனுடைய வார்த்தை எனக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிறது.
ஆமா
சரி கேட்டு வரேன். மௌ ஏமா தூங்குறேன் தெரியுமா?
அப்படி போடு.
தூங்க கூத்து நல்லா முடிச்சிட்டு பாக்க.
இந்த நாரதன் சொல்ற வார்த்தை கேட்கலாமா?
அவங்க கிட்ட போய் நான் தூங்கிட்டு இருக்கிற போய் நான் கேட்கிறேன்.
ஏன் இப்படி கறி குழம்பு தின்னுட்டீங்க? மௌ ஏமா எந்திரிமா,
அது சரி, இங்க ஒரு நாரதன் அங்க ஒரு
அது சரி.
ஏ தண்ணி கொண்ட, தண்ணி கொண்ட.
நாரதன்.
இந்த மரல என்ன பண்ணலாம்?
நம்பர் 1 நம்பர் 2.
ஏ கலகத்தை உருவாக்கிட்டியாமடா.
கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க.
கலக்கி. ஆமா, ஆனா கலகத்தை உருவாக்கி அவங்க வேண்டாங்கிறாங்க.
யாரு அந்த அம்மா வேண்டான்னு சொன்னா காலையில கூட அந்த அம்மா உங்களுக்கு சம்பளம் வேண்டாங்குது, விட்டுட்டு போயிருவீங்களா?
அந்த அம்மா. அதுக்காக தான் இந்த மாடா உழைக்கிறோம்.
அப்படின்னா நான் சொல்றது கேளுங்க.
சரி, நல்லதோ கெட்டதோ நாரதை என்னுடைய பேரை செல்ல பேரை.
கெட்டதோ இங்க பாருங்க.
ம்
போய் உங்களுக்கு பாரு, என் தலையறிய சொல்றேன், என் தலையறிய சொல்றேன், என் தலையறிய சொல்றேன்.
ம் உன் தலை ஏரியா. ஆ ஆ வேண்டாம் வேண்டாம், உன் தலையோடு நிறுத்தி என் தலை என்கிட்டயே இருக்கட்டும்.
அது நீங்க தம்பின்னு வச்சுக்கோ, உங்க தலையறிய சொல்றேன். இவ்வளவு பயமா?
நீ வேண்டி நீ போயிருவ, நான் பாதிப்படுறவனால நான் தான் இருக்கணும்.
இதனால எந்த பிரச்சனையும் வந்தாலும் நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க.
ஆ சரி. ஆ ம் இப்போ வந்து ருக்மணி கிட்ட போய் கொடுக்கணும், சின்ன பொண்டாட்டிகிட்ட.
பிரச்சனை வராது. ஒரு ஆமா, ருக்குமணி பாட்டி கிட்ட கொடுத்து நீங்க சந்தோஷமா இருங்க.
ஆ ஏய் அதனால் யாய்கே வாய்கே அததான் மகராசனாக இருக்க வேண்டும்.
ஆமா, ஓ ஏங்க போயிட்டு வரட்டுமா? நல்லா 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 இருங்க.
நாடி வந்த கழகம் நன்மையிலே முடிந்து விட்டதா?
நாடி வந்த கலகமா பாத்தையா?
இல்லடா, என்னை வந்தது நாடி வந்தது இல்லப்பா, என்னை தேடி வந்தது நன்மையிலே முடிந்ததா?
அப்ப மலர் கூட நான் வேற பக்கம் போய் கொடுத்துக்கிறேன். சரி, நாடி வந்த காரியம் நன்மையாக முடிந்தது.
முடிந்தது. போயிட்டு வர்றையா?
போயிட்டு வரட்டுமா? நாராயணா.
ஆ சரி.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஏய் என்ன நல்லா இருங்க நல்லா இருங்கண்ணா.
ஓய் நல்லா இருங்கன்னு சொல்றேன், நல்லா இருங்க, நல்லா இருங்கன்னு சொல்றேன்.
சரி போய் வா.
போயிட்டு வரட்டுமா?
ம்
பாருங்க, குடும்பம் எங்க போனாலும் குடும்பத்தை வந்து அப்படி விட அப்படியே அஞ்சு கையில் வச்சிருக்கணும். ஆமா ஆமா, கை அடக்கமா பேசுற அளவுக்கு வச்சுக்காதீங்க.
ஆமா, ஒரு கையை அடக்கமா. ஆ ஆ ரைட்டு.
போயிட்டு வரட்டுமா? நல்லா இருங்க.
இந்த மலர் எப்படி இருக்குதோ அது மாதிரி குடும்பத்தையும் இதே மாதிரி வச்சிருக்கணும்.
ஆமா, இதே மாதிரி சிரிச்சு முகத்தோடு இருக்கணும், நல்லா சிரிக்கணும்.
ஆ சரி ரைட்டு.
ஆமா, எல்லாம் சிரிக்கணும்.
இருக்கிற பிறகு என்ன நடக்குதுன்னு தெரியல.
போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வர்றேன்.
நண்பா, நாரதன் மலரை கொடுத்து விட்டார்.
பூ பூவா பூத்திருக்கும் பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ? இது வம்பு.
எல்லாமே சாதகமா இருக்கிறது. சரி, இது வந்து பெரிய பொண்டாட்டிக்கு கொடுக்கலாங்கண்ணா. பாமாவுக்கு அவன் நாரதன் வேணான்ட்டான்.
சத்தியபாமாவுக்கு வேணான்ட்டாரு.
ருக்குமணி கொண்டு போய் கொடுக்க சொல்றான் சின்ன பொண்டாட்டி.
சரி.
ஏன்னா அவன் பெரிய வந்து வயசாயிருச்சு, சின்ன வந்து இன்னும் இளமையா இருக்கிறான்.
சரி.
அதனால என் மனைவி கொடுக்கணும் ருக்குமணிக்கு. நான் அழைத்ததாக என்னுடைய மனைவி சீக்கிரமா அழைத்து வா.
அப்படியா? சரி, கூட்டு வரேங்க.
போய் வா.
அறிவியல் சபைகளே, விதமாக மாயவரானவர் தன் இளைய மனைவி ஆகிய ருக்மணி அழைக்க இப்பொழுது ருக்மணி தேவி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.